என்ன இவ கிடந்து நல்லா உறங்கிட்டு இருக்கா? வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம உறங்கலான்னு பார்க்காலோ? இந்த இப்ப போய் எழுப்புறேன். ஏய் ஏய் எந்திரி, ஏய் ஏய் உன்னையதான், ஏட்டி எந்திரி.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க கொள்ளுங்கன்ட்டு வா, நிறைய வேலை கிடக்கு, வேலை செய்வா. அவர்கிட்ட எதுவும் சொல்லிட்டு இருக்காத பத்துக்க. நல்ல மருமவளா நடக்கணும்னு நீ முயற்சி பண்ணினா நான் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு பேசாம இரு. இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போவாத. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாளை வந்து வேலைக்கு போ, சரியா?
ஆ சரி அத்தை.
அத்தை குத்தலாம் சொல்லக்கூடாது. சரி அவ்வளவுதான், அதோடி நிறுத்திக்கோ, புரியுதா?
ஆ சரி.
சீக்கிரம் வா, நிறைய வேலை கிடக்கு. இன்னைக்கு உன்னை பார்க்குற வேலையில நீ இந்த வீட்டை விட்டு ஓடணும் பாரு. பத்து நாள் என் மாமன் வரதுக்குள்ள நீ வீட்டை விட்டு ஓடிடுவட்டி.
இது இழுத்த இழுப்புக்கெல்லாம் நம்ம ஆடணும்னா நம்மள கொன்னே போடும். ஏதாவது ஒரு வேண்டாத வேலையை பண்ணுனா மட்டும்தான் இதுகிட்ட இருந்து தப்பிக்க முடியும். வேலை செய்ய சொன்னா செய்யலாம், ஆனா இது வேணும்னு என்ன கொடுமைப்படுத்தணும்னு கங்கணம் கட்டிட்டு தெரியுது. அதனால இது என்னைய வேலையே செய்ய வேண்டாம்னு சொல்ற மாதிரி பண்ணணும்.
மருமோளே போவோமா, பஞ்சாயத்து ஆபீஸ் போவோமா?
மாமா எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளையில இருந்து வரட்டுமா?
ஆ சரி சரி, மருமோ வேலைஞ்சதை நான் பார்த்துக்கிட்டுதேன். நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு மெதுவாக வந்தால் போதும். ஆனால் மதிய சாப்பாட்டுக்கு தான் வருவேன். ஆமாம், நல்ல உறங்குமா.
ஆ சரி மாமா.
ஏய் காமாட்சி குரங்கே, நான் போயிட்டாரேன். மருமகளுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் வச்சு கொடு, சரியா?
ஆ சரி சரி,
இவ சேரிங்கால, இவ அப்படி சொல்ல மாட்டாள. நான் எதுக்கு வைக்கணும்னு நெஞ்ச நிமித்திட்டு வருவாள. எங்கேயோ இடுக்கித. மருமோளே, இவட்ட கவனமா இருங்கன்னு. இவளை நம்பவே முடியாது, மோசமானவ.
ஆ சரி மாமா.
இந்த சிவ பையன் வந்தாதான் இந்த பிள்ளை மூஞ்சில சிரிப்பை பார்க்க முடியும். பாவம், பழையபடி ஒரு மாதிரி மூஞ்ச சுருக்கிட்டு.
வா வா, நிறைய பாத்திரம் கிடக்கு. முதல்ல பாத்திரத்துல இருந்து ஆரம்பிப்போம். இரு, அம்பிட்டு பாத்திரத்தையும் வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு வெள்ளி மாதிரி விளக்கி வைக்கணும். நான் இப்போ வந்து செக் பண்ணுவேன், சரியா?
ஆ சரி.
ஒரு நிமிஷம் கூட இவ்வளோ ஃப்ரீயா இருக்க விடக்கூடாது. ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான் சரிப்பட்டு வருவா.
இது வேணுக்குனே பண்ணுது. சரி என்ன பண்ண, என்னுடைய கேரக்டரை இந்த பொம்பளைக்காக நான் மாத்தி தான் ஆகணும். இப்ப நான் பண்றதுல அதுவே நீ பாத்திரத்தெல்லாம் வச்சுட்டு போக சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ண போறேன்.
ஒரு மணி நேரம் ஆயிட்டு கண்டிப்பா எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சிருவா. நம்ம இப்ப என்ன செய்யணும்? அம்பட்டையும் மறுபடியும் கழுவு, அழுக்கா இருக்குன்னு சொல்லி திருப்பி கழுவ வைக்கணும். இன்னைக்கு ஒரு மூணு வாட்டியாவது இவளை கழுவ வச்சு நல்ல உயிரை வாங்கி எடுத்துடணும். இந்த வாரேன் வாரேன், என் வீட்டுக்கு மருமவளா வந்திருக்க, உன்னைய ஓட விடுதீங்க. கழுவியாச்சா? என்ன இன்னும் பாத்திரம் அப்படியே கிடக்கு, கழுவலையா இவ? எம்மாடி இவளுக்கு என்னாச்சு? எடி எடி என்ன பண்ணிட்டு இருக்க?
பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சா எனக்கு தன்னால கண்ணும் வாயும் ஒரு மாதிரி போயிரும்.
அது ஏன் அப்படி போகுது?
எங்க வீட்டுலயும் எனக்கு இப்படிதான் ஆகும். பாத்திரம் கழுவும் போது, வீட்டுல ஏதாவது வேலை செய்யும் போது கண்ணும் வாயும் இப்படிதான் இருக்கும்.
எம்மாடி இவளை பார்க்கறதுக்கு ரொம்ப பயமாலாம் இருக்கு. எடி கழுவ வேண்டாம், போட்டு போ.
இல்ல, முதல் முறையா எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கீங்க, நான் அதை பண்ணிட்டு தான் போவேன்.
இல்லை எனக்கு உன்னை பார்க்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. போதும் போதும், நான் கழுவிக்கிற விடு.
இல்ல, நான் கழுவிட்டு தான் வருவேன்.
சொல்றோம்ல டி, போ. நீ ஒண்ணு கழுவ வேண்டாம், போட்டி.
ஆ சரி.
சொன்ன உடனே சரியாயிட்டு.
ஆமா, அது அப்படிதான் ஆகும்.
சரி சரி, நீ போய் உறங்கு, நான் போறேன். இப்படி பிஐ மாதிரி ஒருத்தைய போய் கல்யாணம் பண்ணிட்டானே. ஏம்மா என்ன என்னென்னலாம் பண்ண போல தெரியலையே, பயமா இருக்குமா? இவகிட்ட கவனமா இருக்கணும். கண்ணை பத்திங்களா எப்படி வச்சிருந்தா?
என்னோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு எப்படி இருந்தது?
மது இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. முதல் முறையாக கேட்டிருக்கா. அவளுக்காக இதை நான் செஞ்சே ஆகணும். ஒரு பையனை மிரட்ட சொல்லியிருக்கா. அதனால நான் முழு கொரில்லா ஆரியாவா மாறணும். அதனால யார்கிட்டையும் பேசக்கூடாது. பழையபடி பழைய வாழ்க்கைக்குள்ள போகாம இந்த மாதிரி தெரு தெருவா ஓடணும். எதுக்கு இந்த பேண்ட் இருக்கு? இது வேண்டாம். ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ
பால் வாங்கணும். டீ கடையில பால் தீர்ந்திருக்குமே.
பழைய ஆரியா என்ன பண்ணுவான்? பொண்ணுங்களை தூக்கி தலையில வச்சுட்டு ஓடுவான். அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதான் பழைய பவர் கிடைக்கும். மது சொன்ன அந்த காலேஜ் பையனை ஒரு வழி பண்ணலாம்.
நடந்து நடந்து ஒரே கால வலி. ஏம்மா, இது யாரு? வடிவு பாட்டிக்கு மவனா? தம்பி, நான் நடந்தே போறேன், எனக்கு கால் வலிலாம் இல்ல.
ஊ ஊ ஊ
எப்பே, இது என்ன ஊழ குலைக்கி? எப்ப தம்பி, என்னை இறக்கி விட்டுரு, என் புருஷன் பார்த்தா கொன்னுருவான்.
ஊ ஓ ஓ ஓ.
ஏட்டி என்னாச்சு? உமா எதுக்கு ஆரியா மேல உட்காந்துருக்கா? என்ன பிரச்சனை?
ஏக்காவும் பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்க. மிந்தி சுந்தரியை தூக்கி வச்சுட்டு ஓடுவோம் பத்தியலா, இப்போ உமாக்காவை பிடிச்சிட்டு போல. அவங்கள லவ் பண்ணுதானோ?
ஓ ஓ ஓ.
யாத்தே மதுப்புல வாழ்க்கை பாவமே. இது உமா மூஞ்சி மனசை வாங்க மாட்டா, எப்படி இவனுக்கு பிடிக்கி?
இருக்கிற பிரச்சனையில இவன் வேற குறுக்க குறுக்க கிறுக்க மாதிரி ஓடிட்டாலே தான். நானே அத்தை பாட்டியை காணணும்னு வேதனையில தெரியுது. இவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான். நான் அவள் பொண்டாட்டிட்டையும் சொல்லியாச்சு, அவள் அம்மாட்டையும் சொல்லியாச்சு. நமக்கு என்ன வந்திருக்கு? வாங்க நம்ம வீட்டில் போய் அத்தை பாட்டி வந்திருக்கான்னு பார்ப்போம்.
ஏட்டி இவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்கன்னு போய் பார்த்துட்டு வரோம் டி.
சரி வை வாங்க பார்ப்போம்.
உமா நல்லா ஜாலியா உட்காந்து போறாளம்மா.
ஆமாம், யாராவது தூக்குனா ஜாலியாக தான் இருக்கும்.
டீ போட பால் இல்லைன்னு பால் வாங்கிட்டு வர சொன்னா அந்த உமா எங்க ஒளிஞ்சு போனா? நானே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு வரட்டும். என்ன கடையில ஆளை காணோம். எம்மா அங்க வேற நிக்கணுமா? இந்நேரம்லாம் வீணா போகுது. ஓ ஓ ஓ. உமா துரோகி.
போதும், இறக்கி விடு.
ஓ ஓ ஓ. சீ, நீ இவ்வளவு கேவலமா? சீ சீ சீ. ஏன் உமா ஒரு சீ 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 சீ. ஏன் உமா ஒரு சீ. இப்பதான் புரியுது எதுக்கு தினமும் என்கிட்ட சண்டை போடுதான்னு. சீ சீ சீ. ஏன் உமா ஒரு சீ. பணத்துக்காக மனச மறந்து அவன் கூட போயிட்ட. தங்கமான என்ன மறந்து அவன் கூட போயிட்ட. நான் தேவையில்லைன்னு அவன் கூட போயிட்ட. நான் டீ கடையில இல்லாத நேரம் அவன் கூட போயிட்ட. சீ சீ சீ. ஏன் உமா ஒரு சீ.
இவர் என்ன மெண்டல் மாதிரி பாட்டிட்டு கிடக்காரு. என்ன ஒய் என்ன ஒய்?
ஓஹோ, இந்த காதல் ஜோடிகளை சேர்த்து வச்ச அந்த பீடைங்க நீங்க தானா?
இங்கே பாருங்க, சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த அக்காவை ஏசிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடச்சிருக்கு சத்தம் போடுறதுக்கு. அவங்க பாவம் ரோட்டில் நடந்து போகும்போது அவன் தூக்கிட்டு ஓடுதான். அவனுக்கு கொஞ்சம் பழையபடி கொஞ்சம் பிரச்சனை வந்துட்டு அவனை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகணும். தேவையில்லாமல் அந்த அக்காவை சந்தேகப்படாதுங்க, பாவம்.
ஆ, இவளுக்கு விருப்பம் இல்லாமலா தூக்கிட்டு போவான்.
ஏ கோணாவை அண்ணே, அவன் தெரியாம தான் தூக்கிட்டு ஓடுதான். முதல் சுந்தரியை தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுவான், எல்லாரையும் தூக்கிட்டு ஓடுவான். சும்மா பொண்டாட்டியே சந்தேகப்படாதீங்க. முதல்ல பொண்டாட்டி மேல நம்பிக்கை வைங்க. ஆளு மூஞ்சியும் பாருங்க. எந்த நேரமும் கத்திக்கிட்டே இருந்தா உங்க பொண்டாட்டி உங்ககிட்ட பேசவே மாட்டா பார்த்துக்கிடுங்க. நாங்களே உமாவை எங்கேயாவது கூப்பிட்டு போயிடுவோம். எப்ப பார்த்தாலும் நொய்ய நொய்னு ஏசிட்டு கிடக்காரு. மூஞ்ச பாருங்க, மூஞ்சி குரங்கு கிடக்கா.
தெரியும் இந்த ஊர்ல யாரு காதலிச்சாலும் சேர்த்து வைப்பியன்னு. இப்ப இப்படி ஒரு கேவலமான வேலையில இறங்கிட்டாளுவ போல.
எக்க இவருக்கு சொன்னாலும் புரியாது. பொண்டாட்டி மேலே நம்பிக்கை இருந்தால் இப்படிலாம் யாரும் பேச மாட்டாங்க. அந்த அக்கா வந்து தலையில் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கு. இவன் அதை பார்த்துட்டு பணத்துக்காக ஓடிட்டேன்னு பேசுதாரு பாருங்க. இவர் ஒரு ஆளா? வாங்க நம்ம போவோம். பொண்டாட்டியை நம்பினா நம்புதாரு, இல்லைன்னா போறாரு. இப்படி ஒரு புருஷன் கூட அந்த அக்கா இருக்கே வேண்டாம்.
உமா உமா.
ஓ ஓ ஓ சரி, இன்னைக்கு போதும். இன்னைக்கு அவ்வளவுதான். நான் போயிட்டு வரேன்.
மெண்டல் பைய, நான் அந்த தெருவுக்கு போக வேண்டியவ எங்கேயோ கொண்டு போட்டு போறான் பாருக்கு இருக்கேன். அட்லீஸ்ட் டீ கடையில இறக்கி விட்டுருக்கலாம்.
உமா துரோகி.
பாருங்க எப்படி பண்ணிட்டு போறானு. நீங்க அவனை கேட்க மாட்டீங்களா?
சீ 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 உமா நீ ஒரு சீ. பணத்துக்காக என்ன மருந்து அவன் கூட போயிட்ட. தங்கமான என்ன மருந்து அவன் கூட போயிட்ட.
யார பார்த்து என்ன வார்த்தை பேசுத? காது அறுத்துருவேன், அறுத்து ஓடிரு.
என்ன அடிக்கா?
சந்தேகம் பிடிச்சவன் ஒரு காசுக்கு ஆக மாட்டான். இவனுக்கு ஒரு பியாதி எடுக்க மாட்டேக்க.
புருஷனையும் அடிச்சுட்டு போறியா? இரு, உனக்கு இன்னைக்கு என்ன செய்தேன் பார். செல்லம்மா கழுத்துல பத்து பவுன் செயின் போட்டு விட்டேன். அதனாலதான் எவனை துட்டுக்கு ஆசைப்பட்டு அவ செயின் எடுத்து அவளை கழுத்தை அறுத்து எங்கேயாட்டும் கண் காணாத இடத்துல வீசியிருப்பான். அதனாலதான் மூணு நாளா என் செல்லம்மா கிடைக்கல. என் செல்லம்மா இல்லாத உலகத்துல நான் வாழ விரும்பல. போறேன், செல்லம்மாவை தேடி நான் போறேன். மேலோகத்துல போய் நாங்க சந்திக்கிறோம். மருந்தை எடு, குடி. போறேன், என் செல்லம்மாட்டையே போறேன். இந்த விஷ மருந்தை குடிச்சாலே ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள குளு குளுன்னு பண்ணுது.
என்ன தாத்தா மாமா ஒரு டைப்பா உட்காந்துருக்கீரு, என்னாச்சு?
பொண்டாட்டி தொலைஞ்சு துக்கத்துல இருப்பாரு. என்ன தாத்தா?
மர்மோளே, எப்படினாலும் செல்லம்மாவை கழுத்தறுத்து போட்டிருப்பான்.
யாரு?
அவ பத்து பவுன்ல பெரிய செயின் போட்டாளா, செயினுக்கு ஆசைப்பட்டு அவனை கொன்றிருப்பான். அவ செத்துட்டா. அவ போற இடத்துக்கே நானும் போயிருவேன்.
என்ன மெண்டல் கணக்கா உளறிட்டு இருக்கீரு? என்ன இப்போ உங்களுக்கு என்ன ஆச்சு?
செல்லம்மா போய் மூணு நாள் ஆகுது. எப்படி அவளை கொன்றிருப்பாங்க. அதான் அந்த துக்கத்துல நான் பாத்ரூம்ல வச்சிருந்த மருந்து எடுத்து குடிச்சிட்டேன்.
என்ன மருந்து? பாத்ரூம்ல நான் பினாயில் கூட வைக்கிறது கிடையாத, உமர் தொல்லை தாங்க முடியாம.
அன்னைக்கு குடிச்சா அதே மருந்து.
அடக்கடவுளே, பாத்ரூம்ல இருக்கிற சரக்க சரக்க எடுத்து குடிச்சிட்டு விஷம் விஷம்னு கதை விட்டுட்டு திரிதாரு.
ஐயோ தாத்தா மாமா, உங்களுக்கு இந்த சரக்கு எடுத்து குடிக்க ஆசைன்னு அதனால நைஸா விஷம் விஷம்னு பொய் சொல்லி பொய் சொல்லி எடுத்து எடுத்து நல்லா வாயில ஊத்திட்டு வந்துருது இரு.
அன்னைக்கு தான் பாபு மனுஷன் சொன்னார்ல, அது விஷம் கிடையாது அவர் குடிக்கிற சரக்குன்னு. திருப்பி திருப்பி அதை எடுத்து வாயில ஊற்றிக்கிட்டு விஷம் விஷம்னு கதை விட்டுட்டு தெரியுதுரோ. உங்களுக்கு குடிக்கணும்னு ஆசைன்னா குடிச்சு தொலையும். மெண்டல் மாரி பண்ணிட்டு கிடக்காரு.
உங்களுக்கெல்லாம் தான் அது சரக்கு, எனக்கு அது விஷம்.
ஏண்டி இவர் சரக்குக்கு ஆசைப்பட்டு நான் அடிச்சுட்டு திருடாருட்டி.
ஆமாக்கா, இவர் அன்னைக்கு இப்படிதான் பண்ணிக்கிட்டு வாயிலெல்லாம் வெட்டி வச்சுட்டு கிடந்தாரு. இன்னைக்கு நைஸாக குடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்காரு பாருங்க. பாபு மனுஷன், இது என்ன பழக்கம்? கக்கூசில் கொண்டு கொண்டு ஒளிச்சு வச்சுட்டு இருக்கீரு. குடிப்பழக்கம் உடல் நலக்கு கேடு. குடிச்சிங்க நான் கருத்துருவேன். நெட்டம்மா, அது என்னைக்காட்டும் ஒரு நாளுக்கு நான் வச்சிருக்கேன். இனிமே இந்த வீட்டில் இந்த பச்சை கலர் பாட்டில் நான் பார்த்தேன், கொண்டு தெருவில் கொண்டு உடச்சிட்டு வந்துடுவேன்.
உடைக்காதடி. அடுப்பு அடுப்பு எரிக்கிறதுக்கு விறகு போட்டு லேசாக ஊற்றி தீ வச்சாலும் நல்லா சூப்பராக குப்பு குப்புக்குன்னு எரியும். நான் அப்படி நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன்.
ஆ, அப்போ அப்படி ஏதாவது செய்ய வச்சுக்கிட்டுதேன்.
போய் நல்ல தலைக்கு குளிச்சுட்டு போய் உறங்குங்க. ஆமாம், ஆனா ஊனா விஷம் விஷம்னு நல்லா சரக்கு எடுத்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு நல்லா கண்ணை உருட்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. உங்களுக்கு அத்தைப்பட்டி போனதுல சந்தோஷமோ? அதான் இப்படி குடிச்சு குடிச்சு என்ஜாய் பண்ணுவீரோ?
இல்ல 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 இல்ல, நான் அவளை ரொம்ப தேடுதேன்.
சரக்கு எடுத்து குடிச்சதை பத்தி தேடுற மாதிரி தெரியலையே, தனியா ஒளிஞ்சுதுன்னு கொண்டாட்டத்துல இருக்கிற மாதிரிலாம் தெரியுது.
இல்ல இல்ல இல்ல.
இங்க பாருங்க தாத்தா மாமா, அவர்னா சத்தம் போட்டு இனிமே வாங்கி வைக்க மாட்டாரு. அப்படி என்னைக்காவது இருந்தாலும் எனக்கு தெரியாம கண்ணுக்கு தெரியாம எங்கே வச்சிருந்தாலும் எடுத்து இந்த மாதிரி குடிச்சிட்டு குடிச்சிட்டு விச விசன்னு அடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இது நல்ல புது கதையா இருக்குன்னா உங்களுக்கு. ஆ, நல்லா சரக்கு எடுத்து குடிச்சிட்டு விச விசன்னு கதை விட்டுட்டு திரியுதாரு. ஆளும் மண்டையும் பாருங்க. நாங்களே அத்தை பட்டியை தேடி தேடி தெரு தெருவா அலைஞ்சி மூஞ்சி கிஞ்செல்லாம் கருத்து கன்றாவியாக வந்து நிற்கும்.
செல்லம்மா கிடைக்கலையா?
கிடைக்கும் கிடைக்கும், நான் கூட சொல்கிறேன்.
ஏக்கா, இனி ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயே புகுந்து புகுந்து ஒரு ரூம்பு விடாம எல்லா இடம் ஸ்லாபு கீப்புன்னு எல்லாம் ஏறி குதிச்சு பார்த்துடணும்க்கா. ஆமாம், எது கடத்தி கிடத்தி யாரும் வச்சிருக்காவளான்னு தெரிஞ்சிடும். வாங்க வீடு வீடாக போவோம்.
ஆமா, போலீஸ் போலீஸ்னு உட்காந்துட்டு இருக்க முடியாது. போலீஸ் எத்தனைக்கு எதை தான் பாப்பாவோ? ஊர்ல அவருக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கும், நம்மளே உட்காந்து பார்த்துட்டு இருப்பாவோ? வாங்க நம்மளே இறங்கி தேடவும்.
பாபு மனுஷா, நான் ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயா ஏறி குதிச்சு எப்படியாட்டு போய் பார்த்துருந்தேன். அண்ட் இருக்குது தாத்தா அம்மாவை பார்த்துக்கிட்டும் கெட்டி போடும். விஷம் விஷம்னு சொல்லி ஒரு ஊரில் இருக்கிற சரக்கு பூரா குடிச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கிடக்காரு. பார்த்துக்கிடுங்க, நான் போயிட்டாரேன் சரியா? ரெண்டு நாள் வீட்டில் லீவு போட்டு கிடங்க.
செர்லினுங்க.
எங்கள் அம்மாட்ட விட்டுருக்க, இவர்கிட்டயா விட முடியும்?
ஆ சரி. ஐயோ பாபு ஒரு மாதிரி முறைச்சு பார்க்கானே.